ஃப்ரெண்ட்ஸ், சத்தமே இல்லாமல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 10ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கு வந்து ஒரு நிரந்தரமான மத்திய அரசு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ MTS நிலையான பதவிகள் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 18,000லேருந்து 56,900 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்துருக்கும். ஸோ கல்வி தகுதி வந்து நீங்கள் 10th மட்டும் இல்லை, நீங்கள் டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்தா கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 31 மேக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ மத்திய அரசு துறையிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு HQ Madras engineer group and சென்டரில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா பெங்களூர்லேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து உங்களோட name, father name, date of birth, so age, இந்த மாதிரி உங்களோட ஜெண்டர்லேருந்து நேஷனாலிட்டி, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா அட்டஸ்டட் வந்து வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது கசட்டட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் வந்து சைன் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே ஜெராக்ஸில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து சைன் வாங்கி அதையுமே வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைக்கணும். இங்கே வந்து பாருங்கள் நோட்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 2 அடிஷ்னலாக நீங்கள் ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸோ உங்களுக்கு 3 செல்ஃப் அட்ரஸ்ட் என்வலப்னு சொல்லியிருக்காங்க பற்றில. அதாவது 3 வந்து எம்டியான ஒரு போஸ்ட் கவர் 3 கவர் வாங்கிக்கோங்க. அதில் வந்து உங்களோட அட்ரஸை வந்து எழுதிட்டு 25 ரூபாய் 26 ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் வந்து ஒட்டணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த 3 கவரையும் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் அட்டஸ்டட் காப்பி எல்லாம் நீங்கள் இணைக்கிறீங்க பற்றில, அதோட அந்த 3 காப்பியும் வச்சு தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி அது எல்லாத்தையும் இதில் போட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மூலிமா தான் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து கால் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. அதனால தான் வந்து ஸோ அவங்க வந்து பார்த்தோன்னா 3 செல்ஃப் அட்ரஸ்ட் என்வலப் கவர் வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. ஸ்டாம்ப் ஒட்டி அதெல்லாம் நீங்கள் வந்து அதில் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை மறந்துடாதீங்க. அப்ளிகேஷனோட வந்து உங்களோட அட்டஸ்டட் எல்லாமே நீங்கள் இணைச்சி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே மேலேயே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பெங்களூர் அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ 31 மேக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கணும். ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக 3 விதமான டைப்பில் போஸ்டிங் வந்திருக்கு. Civilian trade instructor category, multitasking ஸ்டாஃபுங்கிற category, barber கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ சிவிலியன் ட்ரேட் இன்ஸ்ட்ரக்டருக்கு வந்து பாருங்கள் 19,900 உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். குரூப் சி லெவலில் இந்த போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் மெட்ரிகுலேஷன் தான். 10th நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் நீங்கள் வந்து ஐடியில் வந்து பார்த்தோன்னா அந்த ட்ரேட் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மெக்கானிக் டிராக்டருங்கிற இதுக்கான ட்ரேட் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து MTS கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 18,000 ரூபாய் பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து வரும். இதுவுமே குரூப் சி லெவலில் தான் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. 10th மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து டிசரபிளாக வந்து பாருங்கள், உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து முன்னுரிமை தருவாங்க. கம்பல்சரி கிடையாது. 10th மட்டும் முடிச்சிருந்தாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பார்பர் கேட்டகரிக்கும் 18,000 உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இதுக்கும் நீங்கள் 10th முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு 18லேருந்து 25 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பர்மனன்ட் government job தான். இனிஷியலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ப்ரொபேஷன் பீரியட் வந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து இருக்கும், ட்ரைனிங் பீரியட் மாதிரி. அந்த ட்ரைனிங் பீரியட் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனன்ட் பண்ணிடுவாங்க. இது எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே வந்து பார்த்தோன்னா இது வந்து கொண்டு வந்துட்டாங்க. ப்ரொபேஷன் பீரியட் வந்து கம்பல்சரியாக வந்து இருக்கும். ஸோ இதுலேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனன்ட் ஜாபாக தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் ஸ்கில் டெஸ்ட்டுக்கான டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து ஸோ 31 மேக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த Notification இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.